tamilnadu அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் அவை சமூகத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்களை வெளிப்படுத்தும் தொடர்தான் தலைசிறந்த தமிழ்நாடு. இன்றைக்கு நாம பார்க்க போற தலைப்பு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். 15 ஜூலை 2025 அன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mkstalin அவர்களால் தொடங்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தின் நோக்கம் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அரசு சேவைகளை நேரடியாக வழங்குவதாகும். பேரறிஞர் அண்ணா கூறிய மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி என்ற கொள்கையை வழிகாட்டியாக கொண்டு மக்களின் அன்றாட தேவைகளை வீட்டு வாசலிலேயே பூர்த்தி செய்யும் புரட்சிகரமான திட்டமாக இதை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி உள்ளது. அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியமின்றி பொதுமக்களுக்கு தேவையான முக்கிய சேவைகள் அவர்கள் வசிக்கும் பகுதிகளிலேயே வழங்கப்பட்டு வருகின்றன. 2025 ஜூலை முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் நடத்தப்பட்ட 10,000க்கும் மேற்பட்ட சிறப்பு முகாம்களில் நகர்ப்புறங்களில் 13 துறைகளின் 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளின் 46 சேவைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை சாதி சான்று, பிறப்பு இறப்பு சான்றிதழ், பட்டா மாற்றம், பென்ஷன் விண்ணப்பங்கள், மகளிர் உரிமை தொகை திட்ட உதவிகள், மருத்துவ காப்பீட்டு அட்டைகள், ஆதார் திருத்தங்கள், ரேஷன் அட்டை மாற்றங்கள், பல்வேறு அரசு உதவித்தொகைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் வீடு தேடி மக்களிடம் நேரடியாக வழங்கப்பட்டுள்ளன. மக்களின் கோரிக்கைகளுக்கு வெளிப்படை தன்மையுடன் உடனுக்குடன் தீர்வு வழங்குவதே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முக்கிய அடையாளமாகும். தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வை மேலும் எளிதாக்கி அரசின் சேவைகளை நேரடியாக மக்களின் வீட்டு வாசலுக்கு கொண்டு சேர்க்கும் புதிய மக்கள் நல புரட்சியாக இது திகழ்கிறது.